Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜோதிடம் மற்றும் ஜாதகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக ராஜ்குமார் குருக்கள் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு கண் திருஷ்டி கழிக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணணும், அதற்கான சரியான வழிமுறை என்ன அப்படின்றத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா.
ஓகே, தொடர்ந்து வந்து ஜாதகம் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா
ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து திருஷ்டி அப்படின்றத பத்தி.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய விஷயம் தான். நம்ம திருஷ்டி கழிக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்றோம். முதல்ல திருஷ்டி அப்படின்னா என்ன, அதை எப்படி முறையா வந்து செய்யணும்?
திருஷ்டி நமக்கு வந்து வெளியில நிறைய இடத்துக்கு போறோம் வரோம். இப்போ அந்த திருஷ்டி என்ன என்ன நம்ம எதனால நமக்கு அந்த மாதிரி வருது அப்படின்னு சொன்னா, பொதுவாக திருஷ்டி அப்படின்னு சொன்னாலே நம்ம வெளியில ஒரு கல்யாணத்துக்கு போவோம், ஏதாவது முக்கியமாக ஒரு வீடு சம்மந்தப்பட்டது, ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுவோம், ஒரு கல்யாணம் பண்ணுவோம், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை நம்ம பண்றோம். அப்படின்னு நம்ம பண்ணும்போது நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடியவர்கள், கொஞ்சம் தெரியாதவர்கள், நண்பர்கள், இவங்கெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஓ இதை நீ வாங்கிட்டியா, ஓ நீ இதை பண்ணிட்ட, இப்போ அவங்க சொல்ல சொல்ல அது நினைக்க நினைக்க அது என்ன ஆகும்னு கேட்டால் அது திருஷ்டி மாதிரி இருக்கும். அது திருஷ்டி அப்படின்னு சொல்றதை விட இவங்களுக்கு உடல்நிலை பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து திருஷ்டி. ஒரு விஷயம் நம்ம செய்யும் பொழுது, ஒரு விஷயம் நம்ம பண்ணும் பொழுது ரொம்ப கவனமாக செய்ய வேண்டும். ஒரு விஷயத்தை முன்னாடி நம்ம சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் சொன்னா அந்த வேலையும் நமக்கு சுபமாக இருக்கும், திருஷ்டி இல்லாம இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
கண்டிப்பா
ஸோ இந்த திருஷ்டி சுத்துற முறை அப்படிங்கும்போது நம்ம பொதுவா பண்ணக்கூடியது பூசணிக்காய் உடைக்கிறது அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பா.
ஸோ பூசணிக்காய் உடைச்சு திருஷ்டி தீர்க்கிறது அப்படின்றதுக்கு சரியான முறையில பண்ணணும் அப்படின்னா எப்படி பண்ணணும்?
அதாவதுமா பூஷணிக்காய் சுத்தி உடைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பூஷணிக்கான்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷால பலி கொடுக்குற மாதிரி தான் ஒரு பூஷணிக்காய் பலி கொடுக்கறது அப்படிங்கிறது. ஸோ அப்படி வரும்பொழுது அந்த முழு பூசணிக்காயை பலி கொடுக்கறதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பூசணிக்காய் சுத்தி உடைக்கிறது அப்படின்னு பேரு. எப்போ அந்த முழு பூசணிக்காயில முக்கோணம் மாதிரி ஓட்டை போட்டு அதுல சில்லற காசு குங்குமம்லாம் போட்டு அதை குத்தி அதுக்கப்புறமா அதுல கற்பூரம் வச்சு அதை திருஷ்டி சுத்துறாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா முறையே கிடையாது. முழு பூசணிக்காயை பலி கொடுக்கறதுக்கு பேரு தான் திருஷ்டிக்கு உடைக்கிறது அப்படின்னு பேரு.
ஓகே, அப்ப அந்த மாதிரி எல்லாம் ஓட்ட போடக்கூடாது.
ஓட்டை போடக்கூடாது, அந்த முழு பூசணிக்காயை பலி கொடுக்கணும். இப்போ யாருக்காவது உடம்பு சரியில்லை, ஐசியூல இருக்காங்க, ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒரு ஆலயத்துல வெத்தலை பாக்கப்படம் ஒரு முழு பூசணிக்காயை அவங்க பேரு நட்சத்திரம் சொல்லி கொடுத்து நம்ம தானம் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அந்த உடல்நிலை பாதிப்புல இருந்து வெளியில வருவாங்க. ஸோ இது ரொம்ப விசேஷமானது.
இப்போ நம்ம பூசணிக்காய் சுத்துற மாதிரியே எலுமிச்சம்பழம், தேங்காய் இந்த மாதிரியான விஷயங்களும் திருஷ்டிக்காக உடைக்கிறது உண்டு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அதையுமே வந்து கட் பண்ணி எலுமிச்சம்பழத்துல வந்து குங்குமம் தடவி எல்லாம் வந்து சுத்துவாங்க.
ஆமா, இல்லை அந்த மாதிரியும் பண்ணக்கூடாது.
அந்த மாதிரி பண்ணலாமா?
அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த முழு எலுமிச்சம்பழத்துல கூட நம்ம எப்படி சுத்தணும்னா அதை கட் பண்ணி குங்குமம் தடவாம அந்த எலுமிச்சம்பழத்து மேலே கொஞ்சம் சந்தனம் வச்சு அதுக்கு மேலே கற்பூரம் வச்சு அந்த முழு எலுமிச்சம்பழமா சுற்றி நம்ம பண்ணணும். இப்போ நம்ம இப்போ 2 வீலர் 4 வீலர்லலாம் இப்போ நம்ம பூஜை பண்ணுறோம் இல்லையா, புது வண்டிக்கெல்லாம் பூஜை பண்ணுறோம், முழு எலுமிச்சம்பழத்தை வச்சு தான் நம்ம பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி முழு எலுமிச்சம்பழத்தை பலி கொடுக்கணும். முழு தேங்காய், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா முழு பூசணிக்காய் வந்து பலி கொடுக்கறது அப்படிங்கிறது விசேஷமானது.
திருஷ்டி சுத்தும் போது குழந்தைகளுக்கு தான் அதிகமா வந்து திருஷ்டி சுத்துவாங்க. சோ குழந்தைகளுக்கு அப்படிங்கும்போது எந்த நாள்ல வந்து திருஷ்டி சுத்தலாம்?
குழந்தைகளுக்கு அப்படின்னு சொன்னால் வேற ரெண்டு விதமாக சொல்லலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், முதல் விஷயம் வந்து என்னென்னா, குழந்தைகளுக்கு குழந்தை பிறந்த கிழமையில செஞ்சால் ரொம்ப விசேஷம். இப்போ ஒரு குழந்தை திங்கக்கிழமை பிறக்கிறதுன்னு சொல்லி அந்த திங்கக்கிழமையில அந்த குழந்தைக்கு திருஷ்டி சுற்றி போட்டால் நல்லது. ஒரு குழந்தை வந்து வெள்ளிக்கிழமையில பிறக்கிறது பண்ணலாம். ஒரு குழந்தை ஞாயிற்றுக்கிழமை பிறக்கிறது. ஸோ அந்த கிழமையை பேஸ் பண்ணி பண்ணினா ரொம்ப நல்லது. ரெண்டாவது, அந்த குழந்தையுடைய நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி சுற்றி போடலாம். அந்த குழந்தை பிறந்த திதியை பேஸ் பண்ணி சுற்றி போடலாம். சுற்றி போட்டால் அந்த குழந்தைக்கு விசேஷமானது.
பொதுவா வந்து ஞாயிற்றுக்கிழமையில சுத்தி போடுவாங்க. சோ அந்த மாதிரி பண்ணலாமா?
பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமையில அப்படின்னு சொன்னா 4:30 6 ராகு காலத்துக்கு அப்புறமா பண்ணி போட்டால் நல்லது. அதாவது வந்து குழந்தைகளுக்கு சுற்றி உடைக்கிறது அப்படின்னு சொல்ல பார்த்தீங்கன்னா, உப்பு வரமிளகாய், உப்பு ஒரு கையில் உப்பு ஒரு கையில் வரமிளகாய் வச்சு குழந்தை கிளாக் வைஸ்லையும் சுற்றணும், ஆன்டி கிளாக் வைஸ்லையும் சுற்றணும். அந்த மாதிரி சுற்றி உடச்சொக்கு தலையிலேருந்து பாதம் வரைக்கும் கொண்டு கீழே இறக்கி 3 தடவை தட்டிட்டு வெளியில கொண்டு போடணும். ஸோ அப்படி பண்ணினா விசேஷம்.
பொதுவா திருஷ்டி சுத்தி போடும்போது அதை திரும்பி பார்க்காம வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி பண்ணணுமா? ஏன் அந்த மாதிரி பண்ணணும்?
அதாவது நம்ம ஒருத்தருக்கு சுற்றி போடுறோம் அப்படின்னு சொன்னால் முதல் விஷயம் வந்து எதிர்படக்கூடாது யாருமே. இப்போ சுற்றி எடுத்துன்னு போகிறாங்க, ஒரு பூஷணிக்காய் சுற்றி எடுத்துன்னு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரும் டக்குன்னு எதிர்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஒன்று போட்டுட்டு திரும்பி பார்க்காம வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, யாராவது ஒரு பர்சன் யாராவது வர சொல்லி பூஷணிக்காய் சுற்றி உடச்சி அவங்களுக்கு சம் அமௌண்ட் ஏதாவது பணம் கொடுப்பாங்க. ஸோ அமௌண்ட் பணம் கொடுத்தா 101 ரூபாய் அவங்களால அவங்களுக்கு என்ன வசதியோ அதை அவங்களுக்கு வச்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உடச்சிட்டு திரும்பி பார்க்காம வர்றது உண்டு. எலுமிச்சம்பழம் சுற்றி உடச்சிட்டு முன்னாடி சில பேர் காசு கொடுத்துருவாங்க, பணம் சுற்றி உடச்சிட்டு அவங்க திரும்ப உள்ளே வர மாட்டாங்க, அப்படியே போயிடுவாங்க. இது உண்டு, இது பழக்கத்தில் உண்டு. அது அப்படி தான் பண்ணணும்.
ஓகே. அதே மாதிரி கால் கழுவிட்டு தான் உள்ள வரணும்.
நம்ம உள்ள அவங்க உள்ளே வரும்போது கால்லாம் வாஷ் இதை பண்ணிட்டு கால் கழுவிட்டு தான் வரணும். அதே போல் அவங்க திரும்ப அந்த பர்சன் வந்து வரக்கூடாது. ஸோ அது மாதிரி பண்ணணும்.
ஸோ இப்போ குழந்தைகளுக்கு திருஷ்டி நம்ம சுத்தி போடுறது மட்டும் இல்லாம கயிறுகள் கட்டுவாங்க, மயில பொட்டு வைப்பாங்க.
ம் ம் கண்டிப்பாக.
ஸோ இதுவுமே திருஷ்டி கழிக்குமா?
அதாவது வந்து குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கயிறு ரொம்ப ஒத்துக்கும், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு கயிறு ரொம்ப ஒத்துக்கும். ஸோ அந்த அந்த சிகப்பு கயிறில் முடி போட்டு குழந்தையோட பேரு நட்சத்திரம் சொல்லி முடி போட்டு இடுப்பில் போடலாம் குழந்தைக்கு. அதே போல் பிறந்த குழந்தையா இருந்ததுன்னா ஒரு வயசு வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாதத்துக்கு அடியில் குழந்தைகளுக்கு வந்து பொட்டு வைக்கிறது, கருப்பு மை வைக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கெடுதல், தீய சக்தி, இந்த பக்ஷிகளோட தோஷம், இந்த சில தோஷங்கள்லாம் அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் இந்த இதெல்லாம் பண்ணுறது.
ஸோ இப்போ குழந்தைங்களுக்கு மட்டும்தான் அந்த கயிறு கட்டுற முறையா, இல்ல பெரியவங்களும் இதை பண்ணலாமா?
பெரியவங்களும் கட்டிக்கிறதுக்கு முறை உண்டு. பெரியவங்களும் கயிறு கட்டிக்கலாம், தப்பே கிடையாது. ஆணாக இருந்தால் வலது கால்லையும் கட்டிக்கலாம், வலது கையிலையும் கட்டிக்கலாம். பெண்ணாக இருந்தால் இடது காலில் கட்டிக்கணும், இடது கையிலையும் கட்டிக்கலாம். ஸோ கட்டின்டா அவங்களுக்கு நல்லது. என்னென்னு அவங்க கட்டிக்கிற நாள் நட்சத்திரங்கள் எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கணும். நல்லா இருந்து பூஜை பண்ணி முறையாக கட்டிண்டாங்க அப்படின்னு சொன்னால் அது அவங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும்.
இப்போ வெளியில இருந்து திருஷ்டி சுத்தி போடுறத பத்தி நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க இல்லையா? இப்போ வீட்டுக்குள்ளேயே சிலவங்க சில பொருட்கள் வச்சு திருஷ்டி கழிப்பாங்க.
கண்டிப்பாக.
சிலவங்க உப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? சோ வீட்டுக்குள்ள என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம்?
சாம்பிராணி வீட்டில் நம்ம சாம்பிராணி போடுறோம் இல்லையா? சாம்பிராணி போடும்போது இந்த 3 பொருள் சேர்த்து சாம்பிராணி போட்டால் விசேஷமானது. அதாவது கருவேலம் பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப விசேஷமானது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெண்கடுகு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து தூள் பண்ணிண்டா ரொம்ப நல்லது. ஸோ அது சேர்த்துக்கணும். அதே போல் கருப்பு சாம்பிராணின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த 3 பொருளும் சேர்த்து சாம்பிராணி போட்டால் எல்லா கார்னர்லையும் போடணும், எல்லா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா மூலையிலையும் காட்டணும். ஸோ இந்த மாதிரி சாம்பிராணி போட்டோம் அப்படின்னு சொன்னால் திருஷ்டி முழுமையாக குறையும். கருவேலம் பட்டைக்கு அவ்வளோ பவர் இருக்கு.
சோ அதே மாதிரி சிலவங்க எலுமிச்சம்பழம் வந்து கட்டி தொங்க விடுவாங்க.
ஆமாம்,
சோ அது திருஷ்டி கழிக்குமா?
எலுமிச்சம்பழமும் நம்ம கட்டி வெறும் எலுமிச்சம்பழத்தை வந்து மஞ்சள் துணியில முடிஞ்சு சாமி கிட்ட வச்சு எடுத்துன்னு வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறதை விட இந்த விஷயம் பண்ணினால் நல்லது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிலவாசல் மேலே நம்ம கையோ தலையோ உரசக்கூடாது. உரசாமல் ஒரு 5 பண்டு, அதாவது ஒரு 5 பல்லு வந்து பூண்டு, அந்த பூண்டை உரிச்சிருக்கணும். ஸோ அது ஒரு கறித்துண்டு நல்லா நல்லா நீட்டாக இருக்கணும். நல்ல ஒரு விரல் சைஸுக்கு நல்லா நீட்டாக இருக்கணும். அது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கறித்துண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சிகப்பு துணி, அதுக்குள்ளே கொஞ்சம் கருப்பு சாம்பிராணி ஸோ போட்டு தலை நிலவாசலை நம்ம கட்டினோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த வீட்டில் திருஷ்டி இருக்காது. இது அமாவாசைக்கு அமாவாசை கட்டணும், அமாவாசைக்கு அமாவாசை மாற்றணும். ஸோ அப்படி பண்ணினா அந்த வீட்டில் நம்ம நிறைய இடத்துக்கு வெளியில் போகிறோம் வரோம், எவ்வளவோ விஷயங்களை தாண்டி வரோம், ரோட்டில் எவ்வளவோ விஷயங்களை தாண்டி வரோம். ஸோ நமக்கு அந்த கெடுதல் வராமல் இருக்கணும்னு இது வீட்டு வாசல்ல இருந்தால் நல்லது.
இப்போ கருப்பு கயிறு மாதிரியே வந்து தாயத்து போட்டுக்கிற பழக்கம் நம்ம முன்னாடி காலத்துல இருந்தே இருந்துச்சு.
உண்டு
இப்பதான் அதை பெருசா யாரும் பண்றது இல்ல. ஆனாலும் குழந்தைங்களுக்கு வந்து அது மெயினா வந்து கட்டுவாங்க. சோ இந்த தாயத்து அப்படிங்கிறது திருஷ்டியை கழிக்குமா?
கண்டிப்பாக. அதாவது வந்து தாய்த்து வந்து எப்படி வந்து ஒரு திருஷ்டியை நமக்கு கழிக்கிறது அப்படின்னு சொன்னால், நம்ம ஒரு தாய்த்து போடுறோம் அப்படின்னு சொன்னால் அதை வந்து நல்லா வளர்பிறையில போடுறது நல்லது. வளர்பிறையாக இருக்கணும். வளர்பிறையில அந்த நல்ல ஹோரையில போடணும். அதாவது வந்து ஒரு கெடுதலான எல்லா நேரத்திலும் செய்யறது கிடையாது. சனி ஹோரை தவிர்க்கணும், செவ்வாய் ஹோரை தவிர்க்கணும், சில ஹோரைகள்லாம் தவிர்த்து நல்ல ஹோரையில அந்த அக்ஷரங்கள் எழுதணும். அந்த சின்ன ஒரு ஒரு அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காப்பரில் வந்து தகடு இருக்கும், அது மெல்லிஸ் தகடாக இருக்கும். ஸோ அந்த தகடில் வந்து நட்சத்திர குறியீடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த குறியீடு போட்டு அந்த குழந்தைக்கான அந்த சில மூல மந்திரங்கள்லாம் சில இதெல்லாம் அக்ஷரங்கள்லாம் எழுதி நம்ம தாய்த்தூளை இது பண்ணி பூஜை பண்ணி விபூதி ஜபம் பண்ணி ஸோ அதெல்லாம் உள்ள வச்சு நம்ம குழந்தைக்கு ஜபம் பண்ணி கொடுக்கணும். இத்தனை தடவை இத்தனை ஆவர்த்தி ஜபம் பண்ணணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. ஸோ அதை ஜபம் பண்ணி அதை நல்ல நேரத்தில் சுவாமிகிட்ட வச்சு அர்ச்சனை பண்ணி கட்டி விட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த முறையாக அந்த அவங்களுக்கு பண்ணினோம்னு சொன்னால் அந்த திருஷ்டி குழந்தைக்கு குறையும், நோய் வாய்ப்பட அந்த குழந்தைக்கு நோய் இருக்காது, அந்த குழந்தை நல்லா இருக்கும், அந்த படிப்பில் எல்லா விஷயத்திலுமே நிறையா சக்ஸஸ் பண்ணுவோம்.
இப்ப தாயத்து போடுறதுலயே வந்து ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி போடுவாங்க. சிலவங்க வெள்ளியில போடுவாங்க, சிலவங்க தங்கத்துல போடுவாங்க. எது போட்டா நல்ல பலன் கிடைக்கும்?
அதாவது சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தை யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளி போடுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி வந்து நிறையா ஃபேமஸாக நிறையா இது பண்ணுவாங்க. ஆனால் அதீதமான பவர் எதுக்குன்னு கேட்டால் காப்பரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நல்லா பவர் இருக்குது. காப்பரில் இப்போ அந்த தாய்த்தும் வந்து காப்பரில் இருக்கணும், அது உள்ளே வைக்கக்கூடிய இதுவும் காப்பரில் இருக்கணும். ஸோ விபூதி அந்த உள்ளே வைக்கக்கூடிய பொருள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு இதில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கொடுக்கும். கொடுத்த அது போட்டுன்னா நல்லது.
நிறைய பேர் வந்து இந்த கருப்பு கயிறெல்லாம் கட்டிக்கிறதுக்கு வந்து யோசிப்பாங்க. அது பொதுவா இப்ப டீனேஜ் காலேஜ் படிக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பெருசா விரும்ப மாட்டாங்க.
காலேஜ் படிக்கிறோம்,
சோ அவங்களுக்கு ஆப்ஷனலா வேற ஏதாவது இருக்கா?
காலேஜ் படிக்கிறாங்க, குழந்தைகள் காலேஜ் படிக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் படிக்கிறாங்க, ரொம்ப தூரம் காலேஜுக்கு போயிட்டு வராங்க. ஸோ டயர்ட் ஆகிடுறது, அவங்களுக்கு முடியாமல் இருக்கும், எவ்வளோ விஷயங்கள் அவங்க தாண்டி போகிறாங்க வராங்க. ஸோ அவங்க வந்து கழுத்தில் செயின் போட்டுக்கிறாங்க இல்லையா, செயின் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் டர்மலின் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது ஒரு கருப்பு பெண்டன்ட் அது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க திருஷ்டியை போக்கக்கூடியது. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கழுத்தில் நம்ம போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு நல்லது. அவங்க காலேஜ் படிக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ அவங்களுக்கு படிப்பு தடங்கள் இல்லாமல் இருக்கும், நிறைய ஒரு கான்சென்ட்ரேட் பவர் நிறையா இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஒரு நல்லா இருக்கும், அவங்களுக்கு நல்லா ஃபீல் பண்ணுவாங்க. அது பிளாக் டர்மலின் போட்டுட்டா நல்லா ஃபீல் பண்ணுவாங்க, நல்லா இருக்கும்.
சோ அது மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேரும் போட்டு.
ரெண்டு பேருமே போட்டுக்கலாம், மேல் அண்ட் ஃபீமேல் போட்டுக்கலாம். இதுக்கு ஏஜ் வித்தியாசமே கிடையாது. பிளாக் டர்மலின் யார் வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ இது முக்கியமாக இந்த பெண்டன்ட் டைப்பில் வரும், பென்சில் டைப்பில் வரும், ரெண்டு டைப்பில் வரும். இந்த பெண்டன்ட் டைப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலேஜ் படிக்கிற குழந்தைகள் இவங்க எல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெரியவங்களா இருந்தால் பென்சில் டைப்லையும் நம்ம போட்டுக்கலாம். போட்டுருந்தால் ரொம்ப விசேஷமானது.
ஓகே. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து திருஷ்டி கழிக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு எங்களுடைய சந்தேகங்களுக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம்.